மேசராசிக்கு சனீஸ்வருடைய வக்கரம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, பொதுவாக சாதனைக்கும் சாதனைக்கும் திறமைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் தாங்கள் ஏளனம், எதிர்ப்பு, அங்கீகாரம் போன்ற மூன்று நிலைகளை கடந்து உச்சத்துக்கு போகும் மேசராசி நேயர்கள். அந்த மூன்று நிலைகளை கடந்து உச்சத்துக்கு போகும் மேசராசி தான். அப்போ உங்களுக்கு வந்து இப்ப உங்க ராசிக்கு ராசிநாதன் சிம்மத்துல செவ்வாயும் கேது சேர்ந்திருக்காங்க, கலையோட அம்சமா இருக்காங்க, பூர்வ புண்ணியத்துல இருக்காங்க, குலதெய்வ வழிபாட்டுடைய பாவகத்துல இருக்காங்க, காதலுடைய பாவகத்துல இருக்காங்க, பாத்தீங்களா, அறிவுக்குரியதுல இருக்காங்க, புத்திரனுக்குரியதுல இருக்காங்க, எல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்போ உங்க ராசிநாதன் செவ்வாயும் கேதும் சேர்ந்து இருக்காங்க. செவ்வாய் கேது, அதாவது செவ்வாய் கேதும் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு குஜன். குஜன் கேது கண்டிப்பாக ஒரு நட்பு பெற்ற கோள்கள். அதனாலதான் கேதுனுடைய கேதுனுடைய தோஷங்கள் இருக்கும் பொழுது செவ்வாய்க்கிழமை யமகண்டத்துல போய் நம்ம சாமி கும்பிட சொல்லுவாங்க நம்ம சான்றோர்கள் முன்னோர்கள்லாம். ஏன்னா கேதுவுக்கும் இந்த செவ்வாய்க்கு நெருக்கமான உணர்வு உண்டு. அப்ப அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல செவ்வாய் கேது ஓரளவுக்கு குழந்தைகளுடைய படிப்பை தடைபடும். பிள்ளையார் வழிபாடு பண்ணும்போது அது சால சிறந்ததாக இருக்கும். அடுத்து மேஷ மேஷ ராசிக்கு இந்த வக்கர பயிற்சி ஒரு சுமாராகத்தான் இருக்க வேண்டுமே தவிர அவ்வளவு எளிதாக பகையாக இருந்தாலும் இப்போ செய்யக்கூடிய காரியங்களுக்கு மேச ராசிக்கு உங்க அதாவது ரெண்டாம் இடத்த ரெண்டாம் இடத்த மூணாம் பார்வை பார்க்கிறாரு. உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்த மூணாம் பார்வை பார்க்கிறாரு, ஒன்பதாம் இடத்த பத்தாம் பார்வை பார்க்கிறாரு, ஆறாம் இடத்த ஏழாம் பார்வை பார்க்கிறாரு. இதுல முதல்ல ரெண்டாம் இடத்த மூணாம் பார்வை பார்க்கும்போது ரெண்டாம் இடம் தனம், தானியம், கீர்த்தி சகிதம், வண்டி, வாகனம், மனை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர். அப்புறம் ஒன்பதாம் இடம் பத்தாம் பார்வைன்னா தொழில் ரொம்ப திருப்தியா இருக்கக்கூடியது, அதிகாரத்தை கொடுக்கக்கூடியது, பலத்தை கொடுக்கக்கூடியது. அது ஆறாம் இடத்தை ஏழாம் பார்வை. ஆறாம் இடங்கிறது நீண்ட நாளுக்கு காசு கொடுத்தது, இந்த விடா கடன், வரா கடன், கொடுக்கல் வாங்கல், இப்ப இருக்கிற எல்லாமே கொடுக்கல் வாங்கல் தான் பிரச்சனை. அப்ப ஆறாம் இடத்தை ஏழாம் பார்வை பார்க்கும்போது மனைவி மூலம், பார்ட்னர் மூலம், பங்காளி மூலம் எங்கெங்க கொடுத்துருப்பீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வரக்கூடிய நேரங்கள். அப்ப கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்து, அதாவது கெட்டதுலயும் ஒரு நல்லது கிடைக்குங்க, அவ்வளவுதான். மேசராசிக்கு கெட்டதுலயும் ஒரு நல்லது கிடைக்கும் என்று கண்டிப்பாக நேயர்கள் தெரிஞ்சுக்கங்க. உங்களுடைய தசா புத்தி, உங்களுடைய தசா புத்தி, உங்களுடைய ஆஹ் லக்கணம், லக்னாதிபதி, லக்னாதிபதியும் எட்டுக்கு உரியவனும் எப்படி இருக்கான்னு பாருங்க. லக்னாதிபதியும் எட்டுக்குரியவன் எப்படி இருக்குன்னு பாருங்க. பத்தாம் இடத்துக்குரிய உங்கள் தொழிலுக்கு பத்தாம் இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரெண்டு ஏழுக்குரிய திருமணத்தை பாருங்க. அஞ்சாம் இடத்துக்குரிய குழந்தை பாக்கியத்தை பாருங்க. உங்க தொழில் இராணுவம், ஐபிஎஸ், ஐஏஎஸ் எல்லாமே பொறியியல் சம்பந்தப்பட்டது, அரசியல் சம்பந்தப்பட்டது. உங்க லக்னத்துக்கு ராசிக்கு மூணு ஆறு ஒன்பது பத்து பதினொன்னுல செவ்வாய் இருந்தா கண்டிப்பா அரசியல் போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
உங்களுடைய லக்னத்துக்கோ ராசிக்கோ மூணு ஆறு ஒன்பது பத்து பதினொன்னுல இருந்தா நிச்சயமாக அரசியல் போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா விடாக்கண்ணன் கொடாக்கண்ணன் சொல்லக்கூடிய உங்களுக்கு அதாவது நெருப்பு தீக்குழம்பு சொல்வதை செஞ்சு ஆகணும். அதனாலதான் உங்களுக்கு ஏளனம், எதிர்ப்பு, அங்கீகாரம் எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். அப்படிப்பட்ட கண்டிப்பாக மேச ராசி நேயர்களுக்கு இது கண்டிப்பா இல்லாத ஆளுக்கு இழுப்பு சர்க்கரையாக மாறி உங்களுக்கு ஒரு நற்பலனை கொடுக்கும். எதுக்கு அதை நான் உங்களுக்கு குறைச்சு இல்லாத ஆளுக்கு நீ ஏன் முழு சர்க்கரையா சொல்லல? அங்கே ஏழரை நடக்குது, அங்கே ஏழரை நடக்குது உங்களுக்கு. அப்ப ஏழரை நடக்கும்போது முதல் சுற்றா ரெண்டாவது சுற்றா உங்க வயசை பார்த்துக்கோங்க, கண்ட்ரோலை பார்த்துக்கோங்க, நட்பை பார்த்துக்கோங்க, தொழிலை பார்த்துக்கோங்க, குடும்பத்தை பார்த்துக்கோங்க, குழந்தைகளை பார்த்துக்கோங்க, வீட்டை பார்த்துக்கோங்க, அக்கம் பக்கத்தை பார்த்துக்கோங்க, பங்காளியை பார்த்துக்கோங்க, மனைவிமார் சம்பந்தப்பட்டவங்களை பாருங்க. இதெல்லாம் தெரிஞ்சு வந்தா தான் உங்களுக்கு ஒரு ஒரு யூகிக்கு ஒரு முடிவுக்கு நீங்க வர முடியும். அப்படிப்பட்ட மேசராசி நேயர்களுக்கு நிச்சயமாக எட்டுக்குடி எண்கண் சிக்கல் சண்முக சுந்தரம் இந்த மூணு திருத்தலங்களுக்கு ஒரு முறையாவது ஒரே சபதி செஞ்சது, ஒரே சபதி செஞ்ச வழிபாட்டுல ஒரே முருகன், அதாவது ஒரே சபதி முருகன் அடிமை என்ற ஒரே சபதி வந்து இந்த மூணு சிலையும் செஞ்சிருக்காரு. அந்த மூணு சிலையும் அப்படியே ஜெராக்ஸ் மாதிரி இருக்கும். ஒரு தடவை மேசராசிக்காரங்க போயிட்டு வாங்க. அசுபதிக்கு பிள்ளையார குலதெய்வத்தை கும்பிடுங்க, பிள்ளையார கும்பிடுங்க. அதுக்கடுத்து முருகன் வழிபாடை பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்ல ஒரு முயற்சி கிடைக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல.